அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆதாபு துஆமி வ ஆதாபு அகுலில் வ துயூஃப். சாப்பிடுவதன் ஒழுக்கங்கள் மற்றும் விருந்தின் ஒழுக்கங்கள். உணவு அல்லாஹு தாலா தந்த பாக்கியமாகும். ஒரு நாளைக்கு 3 முறை நாம் திருப்தியாக உண்ணுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். சிலருக்கு நோயின் காரணமாக உணவே உண்ண முடியாமல் ஆகிவிடுகிறது. அல்லாஹ் அனைவரையும் பாதுகாக்க போதுமானவன். சிலருக்கு மருத்துவர்களை உணவு கட்டுப்பாடுகளை விதித்து விடுகிறார்கள். கட்டுப்பாடுகளை மீறினால் உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படும் என்ற நிலையில் உள்ளவர்கள் கூட நம்மில் பலர் உள்ளனர். ஆனால் நமக்கு எவ்வித கட்டுப்பாடும் இல்லை. நினைத்ததை நினைத்த நேரத்தில் சாப்பிட்டு மகிழ்கின்றோம். உண்ணும் சக்தியை வழங்கியவன் அல்லாஹ். அந்த உணவை ஜீரணிக்கும் சக்தியையும் வழங்குபவன் அல்லாஹ். எனவே உண்ணும்போது இஸ்லாம் காட்டியுள்ள வழிமுறைப்படி நடந்து கொள்வது நம் மீது அவசியமாகும். சாப்பிடுவதன் ஒழுக்கங்கள். சாப்பிடும்போது அதனால் கிடைக்கும் சக்தியை வைத்து அல்லாஹ்வை வணங்க பயன்படுத்துவேன் என நியத்து செய்ய வேண்டும். இதனால் உண்பதற்கும் நன்மை கிடைக்கும். ஆரம்பத்தில் இரு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவி வாயையும் கொப்பளித்து கொள்ள வேண்டும். எந்த உணவையும் குறை சொல்லக்கூடாது. விரும்பினால் சாப்பிடலாம், இல்லாவிட்டால் தவிர்த்து கொள்ளலாம். தலையணையில் சாய்ந்து கொண்டோ செருப்பு அணிந்து கொண்டோ சாப்பிடக்கூடாது. நின்று கொண்டோ இடக்கரத்திலோ உண்ணவும் கூடாது, குடிக்கவும் கூடாது. இடக்காலை படுத்து வைத்து வலது காலை நட்டி வைத்து இரண்டு காலையும் படுத்து வைத்து அத்தஹியாத்தில் அமர்வது போன்று சாப்பிடுவது சுன்னத்தாகும். உண்ண ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறி வலது கரத்தால் உண்ண வேண்டும். சிந்திய உணவுகளை எடுத்து சாப்பிட வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்ல மறந்துவிட்டால் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு என கூற வேண்டும். ஆரம்பத்திலும் முடிவிலும் சிறிது உப்பை சுவைப்பது சுன்னத்தாகும். எவ்வளவு தேவையோ அதற்கு தகுந்தபடி தட்டையில் உணவை வைக்க வேண்டும். நிறைய வைத்துவிட்டு பிறகு சாப்பிட முடியாமல் உணவை வீணாக்கி விடக்கூடாது. தலை, முழங்கால் ஆகியவற்றை மறைத்து கொண்டு சாப்பிட வேண்டும். உள்ளங்கை முழுவதும் உணவு படும்படி சாப்பிடாமல் விரல்கள் படும்படி மட்டுமே சாப்பிட வேண்டும். தட்டின் முன்பகுதியிலிருந்து எடுத்து சாப்பிட வேண்டும். பெரும் பெரும் பிடிகளாக எடுப்பது கூடாது. சிறிது சிறிது பிடிகளாக எடுத்து அவசரமில்லாமல் நிதானமாக சாப்பிட வேண்டும். வாயில் வைக்கும் உணவு மீண்டும் வாயிலிருந்து கீழே விழும்படி சாப்பிடக்கூடாது. முடிந்தவரை உணவிற்கு இடையில் தண்ணீர் குடிக்காமல் இருப்பது நல்லது. தண்ணீர் குடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் இடது கரத்தால் எடுத்து வலது கரத்தால் தாங்கி பிடித்து குடிக்க வேண்டும். பழம், பிஸ்கட் போன்றவை சாப்பிடும்போது கடித்து சாப்பிடாமல் கையினால் துண்டாக்கி சாப்பிட வேண்டும். வயிறு புடைக்க சாப்பிடக்கூடாது. வயிற்றில் 1/3 பங்கு உணவும், 1/3 பங்கு தண்ணீரும், 1/3 பங்கு காலி வயிறாகவும் இருக்க வேண்டும். இரவில் உணவருந்தியதும் உடனே படுத்துவிடாமல் சிறிதளவாவது நடைபயிற்சி செய்து இருக்க வேண்டும்.
உணவு அருந்தியதும் உணவு தட்டை நன்கு வலித்து சாப்பிட வேண்டும். விரல்களை நன்கு சூப்பிய பிறகு கை கழுவி வாய் கொப்பளிக்க வேண்டும். சாப்பிட்டு முடித்தவுடன் அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனா வஸகானா வஜஅல்னா மினல் முஸ்லிமீன் என்று துஆவை ஓத வேண்டும். உண்ணும் உணவில் மூச்சு விடுவது, சூடாக இருந்தால் வாயினால் ஊதி சாப்பிடுவது, குடிப்பது போன்றவை கூடாது. தண்ணீர் குடிக்கும்போது ஒட்டகம் குடிப்பது போன்று ஒரே மூச்சில் குடிக்காமல் சிறிது வெளியில் மூச்சு விட்டு பிறகு குடிக்க வேண்டும். உணவுகளை குறை கூறக்கூடாது. விருந்தின் ஒழுக்கங்கள். விருந்தளிப்பது நபிமார்களின் சுன்னத்தான நடைமுறையாகும். வந்த விருந்தினரை வரவேற்று உபசரிப்பதும் அதற்காக அல்லாஹ்வை புகழ்வதும் அவசியமாகும். விருந்தாளியின் மனதை திருப்திப்படுத்தும் வகையில் உணவளிக்க வேண்டும். ஒரு விருந்தாளி நம்முடைய வீட்டில் உணவருந்துகிறார் என்றால் அவர் வருவதற்கு முன்பே அவருடைய உணவை அல்லாஹ் நம்மிடம் கொடுத்து விட்டான், எனவே அவருடைய உணவை நம்முடைய தட்டில் சாப்பிடுகிறார் என்ற எண்ணம் வர வேண்டும்.